எல்லாருக்கும் வணக்கம். நான் மது. இன்னைக்கு உங்களுக்காக ஒரு மிஸ்ட்ரியான ஒரு கேஸ், 50 வருஷமா இது நாள் வரைக்கும் யாராலையும் தீர்க்க முடியாத ஒரு கேஸ் பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். 1970 நார்த்வேல இஸ்டலாண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேலி இருந்துச்சுங்க. ஆனால் அந்த வேலியை யாருமே இஸ்டலாண்ட் அப்படின்னு கூப்பிட மாட்டாங்க. எல்லாருமே அந்த வேலியை டெத் வேலின்னு தான் கூப்பிடுவாங்க. ஒரு நாள் போலீஸ் அந்த வேலியில ஒரு பெண்மணியோட உடலை கண்டுபிடிக்கிறாங்க, பாதி எரிக்கப்பட்ட நிலைமையில. அவங்களோட ட்ரெஸ்ஸும் பாதி எரிந்து இருக்கு. இது ஒரு சைடுன்னு பார்த்தா, அதை விட ஒரு பெரிய மர்மம் என்னன்னா, அவங்க யாருன்னு தெரியல, அவங்க ஐடி ப்ரூஃப் என்னன்னு தெரியல, அவங்க பேர் என்னன்னு தெரியல. அது மட்டும் இல்லை, அவங்களோட ஃபிங்கர் பிரிண்ட்டும் இல்லை. அது மட்டும் இல்லை, அவங்க போட்டிருக்க ட்ரெஸ்ஸில் இருந்த லேபிள்ஸ் எல்லாமே கட் பண்ணி எடுக்கப்பட்ட மாதிரி இருக்கு. அவங்க எரிஞ்சதுனால அது வந்து போன மாதிரி தெரியல. யாரோ கரெக்டா வெட்டி எடுத்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருந்திருக்கு. 50 வருஷமா இந்த மிஸ்ட்ரி தொடர்ந்துட்டே இருக்கு. இவங்க யாரு என்னன்னு 50 வருஷமா நம்மளால கண்டுபிடிக்க முடியல. இவங்களோட ஸ்டோரியை பத்தி தான் நான் உங்களுக்கு ஃபுல்லா சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த கதை எங்க தொடங்குதுன்னு பாத்தீங்கன்னா, இஸ்டல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேலி இருக்குங்க நார்த்வேல. ஆனா இது யாருமே இஸ்டல் அப்படின்னு கூப்பிட மாட்டாங்க. எல்லாரும் இந்த வேலியை டெத் வேலி அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. ஏன்னா இந்த வேலியில யார் யாரெல்லாம் ஹைக்கிங் போறாங்களோ அவங்க மர்மமான முறையில இறந்து போயிடுவாங்க. அது மட்டும் கிடையாது, அங்க திடீர்னு திடீர்னு ஏதாவது மிருகம் செத்து கிடக்கும். யாரு சாவடிச்சான்றது யாருக்குமே தெரியாது. அது மட்டும் கிடையாது, இங்க நிறைய பேரு தற்கொலை பண்ணி இறந்து போயிடுவாங்க. அதனால அந்த வேலிய டெத் வேலின்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. ஒரு ஃபேமிலி ஹைக்கிங் போலான்னு அந்த வேலிக்கு வந்திருக்காங்க. அது நவம்பர் மாசம் 29, 1970ஸ்ல. அந்த ஃபேமிலியில ஒரு அப்பா 2 மகள்கள் வந்திருக்காங்க ஹைக்கிங் போறதுக்காக. அவங்க ஹைக்கிங்கை ஸ்டார்ட் பண்றாங்க. அதுல இருந்த ஒரு மகள் மட்டும் ஒரு கல்லு பக்கத்துல போய் நின்னு அலறாங்க. அதை பார்த்த அவங்க அப்பாவும் இன்னொரு பொண்ணும் போய் பார்க்கறாங்க. அங்க ஒரு பெண்மணியோட உடல் பாதி எரிஞ்ச நிலைமையில, அவங்களோட துணியெல்லாம் பாதி எரிஞ்சு போயிருந்தது. அதை பார்த்த அவங்க அப்பா உடனடியா போலீஸ்க்கு கால் பண்றாரு. இந்த மாதிரி ஒரு பெண்மணியோட உடல் அங்க எரிக்கப்பட்ட நிலைமையில கிடக்குது அப்படின்னு சொல்றாரு. போலீஸ் வராங்க. அவங்களுடைய இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. அவங்க பக்கத்துல ஏதாவது பொருள் இருக்கா அப்படின்ற மாதிரி தேடி பாக்குறாங்க. அப்போ அங்க ஒரு தூக்க மாத்திரை டப்பா இருக்கு காலியா. அது மட்டும் கிடையாது, அங்க ஒரு பாட்டில்ல பெட்ரோல் வாசனை அடிக்குது. ஓகே, அவங்களோட துணிமணிலாம் பாதி எரிஞ்சு போயிடுச்சு. அது அந்த துணிமணிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே எக்ஸ்பென்சிவா இருந்தது. அது மட்டும் கிடையாது, அவங்க கிட்ட ஹேண்ட்பேக்கோ இல்லை டாக்குமெண்ட்ஸோ எதுவுமே இல்லை. அவங்க தேடி பார்த்ததுல அங்க ஒரு சாவி இருந்துச்சு. அந்த சாவி எதோட சாவினே தெரியல அவங்களுக்கு. அது மட்டும் கிடையாது, அவங்க கையில ஹேண்ட் பிரிண்டே இல்லை. இது அவங்க எரிஞ்சு போயிட்டதுனால அவங்களுக்கு ஹேண்ட் பிரிண்ட் இல்லை அப்படின்னு நினச்சா அது கிடையாது. இல்லை அது கிளியரா இல்லை அதனால தான் அவங்களுக்கு ஹேண்ட் பிரிண்ட் இல்லைன்னு நினச்சா அதுவுமே கிடையாது. யாரோ வாண்டடா அந்த ஹேண்ட் பிரிண்டெல்லாம் அழிச்சு விட்ட மாதிரி இருக்கு. இதுதான் இங்க ரொம்பவே பெரிய மிஸ்ட்ரியா இருக்கு. இது போலீஸ் ஃபர்ஸ்ட் இதை சூசைட்னு நினைச்சாங்க. அதுக்கப்புறமா இந்த எவிடன்ஸ் எல்லாம் நிறைய கிடைக்க கிடைக்க இது சூசைட் கிடையாது, யாரோ கொன்னு இருக்க வாய்ப்பு இருக்கு, யாரோ கொன்னு இருக்காங்க அப்படின்ற மாதிரி கண்டுபிடிக்கிறாங்க. போலீஸ் அந்த சாவி ஒரு சூட்கேஸோட சாவின்னு கண்டுபிடிக்கிறாங்க. உடனே போலீஸ் அந்த சூட்கேஸ் எங்க இருக்குன்னு எல்லா இடத்துலயும் தேடி பாக்குறாங்க. ஆனா போலீஸ்க்கு சூட்கேஸ் எங்கேயுமே கிடைக்கல. ஒரு நாள் ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு சூட்கேஸ் ரொம்ப நாளா லாக்லயே இருக்கு அப்படின்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்றாங்க. உடனடியா போலீஸ் அந்த லாக்கரை திறந்து அந்த சூட்கேஸை எடுக்கிறாங்க. போலீஸ் ஒரு சாவி வச்சிருந்தாங்க இல்லையா, அந்த பெண்மணி கிட்ட கிடைச்ச ஒரு சாவி, அந்த சாவி இந்த சூட்கேஸ்க்கு மேட்ச் ஆகுது. அந்த சாவியை போட்டு அந்த சூட்கேஸை திறக்கிறாங்க. அந்த சூட்கேஸும் திறக்குது. அந்த சூட்கேஸ்ல சன்கிளாஸ் இருக்கு, அப்புறம் நிறைய ஃபாரின் கரன்சி இருக்கு. ஒரு நாட்டோட கரன்சி கிடையாது, நிறைய நாட்டோட கரன்சி இருக்கு அதுல. அது மட்டும் கிடையாது, அந்த சூட்கேஸ்ல இருந்த துணி எல்லாத்துலயுமே லேபிள்ஸ் எல்லாமே கட் பண்ணியிருக்கு. மேக்கப் செட் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நோட் புக் இருக்கு. அதுதான் ரொம்பவே மர்மமா இருந்துச்சு. ஏன்னா அந்த நோட் புக்ல வேர்டிங்கால எதுவுமே எழுதல, எல்லாமே நம்பரால எழுதப்பட்டிருக்கு. அதாவது ஒரு கோட் மாதிரி அது இருக்கு. அந்த கோடை டீகோட் பண்ணி போலீஸ் பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது ஏதோ ஹோட்டலை அது குறிக்குது. அது மட்டும் கிடையாது, டேட்டை குறிக்குது, அப்புறம் சிட்டி குறிக்குது அப்படின்ற மாதிரி டீகோட்ல வருது. உடனடியா போலீஸ் நார்த் வேலியும் யூரோப்லயும் இருக்கக்கூடிய எல்லா ஹோட்டலுக்கும் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, ஏதாவது ஃபாரின் லேடி உங்க ஹோட்டலுக்கு வந்தாங்களா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி, அது மட்டும் கிடையாது அவங்களோட பிஹேவியர்ல ஏதாவது ரொம்ப வியர்டா இருந்துச்சா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நிறைய ஹோட்டல்ல இருந்து அப்படி யாரும் வரல அப்படின்ற பதில் தான் சொல்றாங்க. ஆனா ஒரு ஹோட்டல்ல இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாஃப் மட்டும், ஆமா அப்படி ஒரு லேடி எங்க ஹோட்டலுக்கு வந்தாங்க, அவங்க நடந்துக்கிறது ரொம்பவே ஸ்ட்ரேஞ்சா இருந்தது, அந்த ஸ்டாஃப் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த லேடி எப்ப வந்தாலுமே கேஷ் மட்டும் தான் பே பண்ணுவாங்க. அது மட்டும் கிடையாது, எப்ப பார்த்தாலும் ரூமை மாத்திக்கிட்டே இருப்பாங்க. பால்கனியோட தான் அவங்களுக்கு ரூம் வேணும்னு கேட்பாங்க. அது மட்டும் கிடையாது, திடீர்னு ரூமை வெக்கேட் பண்ணிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை பார்த்த போலீஸ் இவங்களாதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹோட்டலுக்கு போறாங்க. உடனே போலீஸ் அந்த ஹோட்டல்ல போயிட்டு அந்த ரிஜிஸ்டர்ல எழுதிருப்பாங்க இல்லையா, அதுல இருக்கக்கூடிய ஹேண்ட் ரைட்டிங்லயும் இவங்க அந்த சூட்கேஸ்ல இருந்து நோட் புக் எடுத்தாங்க இல்லையா, அதுல இருக்கக்கூடிய ஹேண்ட் ரைட்டிங்கும் சேமா இருக்கா அப்படின்ற மாதிரி பாக்குறாங்க. ரெண்டுமே மேட்ச் ஆகுது. ஆனா அந்த சூட்கேஸ்ல ஒரு பேர் இருந்துச்சு, ஆனா அந்த ஹோட்டல்ல கொடுத்திருக்க பேர் வேறையா இருந்துச்சு. அவங்க பேர் இது ரெண்டுத்துல எது, இல்ல வேற பேரா அப்படின்னு எதுவுமே தெரியல. அது மட்டும் கிடையாது, இவங்க சூட்கேஸ்ல 8 ஃபேக்கான ஐடி ப்ரூஃப் இருக்கு. அதாவது ஒரு ஒரு இடத்துக்கு போகும்போதும் ஒரு ஒரு ஐடி ப்ரூஃபை கொண்டு போயிருக்காங்க. இது ரொம்பவே மிஸ்ட்ரியை இன்னும் அதிகரிக்குது. நிறைய பேர் இத கோல்டு வாரா இருக்கலாம்னு சொல்றாங்க. கோல்டு வார்னா என்னன்றத ஃபர்ஸ்ட் நான் சொல்றேன். கோல்டு வார்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு ஆயுதத்தையும் வச்சு போர் பண்ண மாட்டாங்க. அவங்க ஸ்பை வச்சிருப்பாங்க, ரொம்பவே சீக்ரெட்டா இருப்பாங்க, ரொம்பவே சைலண்டா. அவங்க யாரு என்னன்றதெல்லாம் தெரியாது. மற்ற நாட்டுல என்ன நடக்குது, அவங்க என்னென்னலாம் வெப்பன்ஸ் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றதுதான் கோல்டு வார். நார்வே பக்கத்துல தான் நாட்டோ பேஸ் வந்து இருந்துச்சு. அங்கதான் மிசைல்ஸ் எல்லாம் உருவாக்குவாங்க. அந்த மிசைல்ஸ் எல்லாம் கண்காணிக்க தான் அந்த பெண்மணிய ஸ்பையா அமைச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் கிடையாது, ஸ்பைஸ் எல்லாம் ஒரே இடத்துல இருக்க மாட்டாங்க. ஒரு ஒரு இடமா அவங்க மாறிக்கிட்டே இருப்பாங்க. ஒருவேளை அவங்கள யாராவது கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா தன்னை தானே அழிச்சுப்பாங்க. அந்த பெண்மணிய அட்டாப்சி பண்ணி பாக்குறாங்க. அப்போ அந்த பெண்மணி வயிற்றுக்குள்ள தூக்க மாத்திரைங்க நிறையவே இருந்திருக்கு. அது மட்டும் கிடையாது, கார்பன் டை ஆக்சைடு பாய்சனும் உடம்புல இருந்திருக்கு. அது மட்டும் கிடையாது, அவங்க வந்து எப்படி செத்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, நெருப்பாலையும் அவங்க எடுத்துக்கிட்ட ட்ரக்காலையும் தான் அவங்க செத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி அந்த அட்டாப்சி ரிப்போர்ட் வருது. அதுக்கப்புறம் 2016 ரொம்பவே அட்வான்ஸா இருந்த டிஎன்ஏ மிஷினை கொண்டு இவங்க டெஸ்ட் பண்றாங்க. பார்க்கும்போது அந்த டிஎன்ஏ மிஷின் என்ன சொல்லுதுன்னா, இவங்க வந்து ஜெர்மனில பிறந்திருக்கலாம். அது மட்டும் கிடையாது, இவங்களோட மதர் லாங்குவேஜ் பிரெஞ்சா இருக்கிறதுக்கு ரொம்பவே வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்றதையும் சொல்லி அப்படின்னு வந்திருக்கு அந்த டிஎன்ஏ ரிப்போர்ட்ல. அப்படி டிஎன்ஏ ரிப்போர்ட்ல வந்ததுனால உடனடியா ஜெர்மனில கேக்குறாங்க, இந்த மாதிரி உங்க நாட்டுல இந்த பெண்மணி இருந்தாங்களா, இந்த பெண்மணி உங்க நாட்டை சேர்ந்தவங்களா, இந்த பெண்மணி உங்க நாட்டை சேர்ந்தவங்களா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. ஆனா அந்த நாட்டுல இருக்கவங்க, இந்த மாதிரி ஒரு பெண்மணி எங்க நாட்டுல இல்லவே இல்லை, இப்படி ஒரு பெண்மணி எங்க நாட்டுல இருந்திருக்க வாய்ப்பே கிடையாது, நாங்க வந்து ஃபுல்லா செக் பண்ணி பார்த்துட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்கதான் ரொம்பவே மிஸ்ட்ரியஸா ரொம்ப ஸ்ட்ரேஞ்சா இருக்கு.
நிறைய நிறைய பேர் நிறைய தியரி கொடுக்குறாங்க. முதலாவது தியரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து ஸ்பையா இருந்திருக்கலாம், ரொம்பவே அமைதியா ஒரு ஸ்பையோட வேலையை பார்த்துட்டு இருந்திருக்கலாம். இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து டபுள் ஏஜென்ட்டா இருந்திருக்கலாம். அதாவது இங்கேயும் வேலை செஞ்சுட்டு அங்கேயும் வேலை செஞ்சுட்டு அந்த மாதிரி இருந்திருக்கலாம். அப்போ ஃபெயிலியர் ஆயிட்டு இருக்கலாம், அதனால அவங்க சூசைட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெண்மணி பார்த்து பயந்து ஓடி செத்துட்டு இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு விஷயம், சூசைடா இருந்தா ஏன் இவங்க அவங்களோட கை ரேகைய அழிக்கணும்? ஒருவேளை இது மர்டரா இருந்தா ஏன் அவங்க எந்த ஒரு துன்புறுத்தலும் அவங்க உடம்புல இல்லை, ஏன் எந்த ஒரு கஷ்டப்பட்டு செத்த மாதிரியும் அந்த உடம்புல இல்லை அப்படின்றது யாருக்குமே தெரியல. இது மட்டும் ஒருவேளை ஸ்பையா இருந்தா ஏன் திடீர்னு செத்தாங்க, அப்படி என்ன மர்மம் அவங்களுக்கு அப்படி என்ன விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்றது யாருக்குமே எதுவுமே தெரியல. நம்ம யாராலையும் அவங்க இப்படிதான் பண்ணிக்கிட்டாங்க அப்படிதான் பண்ணிக்கிட்டாங்கன்னு உறுதியா சொல்ல முடியல. நம்மளுக்கு தெரிஞ்சது எல்லாமே அவங்க யாருன்னே தெரியல அப்படின்ற ஒரு பதில் தான். இந்த மொத்த கதையிலையும் நம்ம பார்க்கும்போது அவங்க யாரு, என்ன, அவங்க பேர் என்ன, ஐடி என்ன அப்படின்ற எந்த ஒரு விஷயமும் தெரியல. நம்ம வந்து சூசைடா இருக்கலாம், இல்லை மர்டரா இருக்கலாம், இல்லை ஸ்பையா இருக்கலாம்னு வேணா நம்ம சொல்லலாமே தவிர உறுதியா நம்ம இதுதான் அதுதான் அப்படின்னு நம்மளால சொல்லவே முடியல. கிட்டத்தட்ட 50 வருஷம் ஆயிடுச்சு இந்த கேஸ் இது நாள் வரைக்கும் அன்சால்டட் மிஸ்ட்ரியா தான் இருக்கு. யாராலையும் இது கண்டே பிடிக்க முடியல. இது ஈரோப்பிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய மிஸ்ட்ரியில ஒண்ணு. இந்த கதையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நான் 3 தியரி சொன்னேன். அந்த 3 தியரியில உங்களுக்கு எது நம்புறா போல இருக்கு அப்படின்றத சொல்லுங்க. இல்ல நீங்க மர்டர்னு நினைக்கிறீங்களா, சூசைட் நினைக்கிறீங்களா, இல்ல ஸ்பைன்னு நினைக்கிறீங்களா, என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோல பாக்குறேன். Until then, bye from Madhu. Bye bye.